அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடியார் அவர்கள் வந்து பிஜேபியுடன் கூட்டணி வச்சதுக்கு பின்பு மேலிடத்திலே கூட்டணி வச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திமுக தான் வந்து பாசிச கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பேசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் நம்மளை நம்புகிறார்கள். கண்டிப்பாக 2026 தேர்தலில் நம்ம கால் பதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து கிட்டத்தட்ட 169 தொகுதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தேர்தல் பரப்புரை ஆற்றிட்டாரு. பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதிகளிலும் பயங்கர வரவேற்பு. அந்த அளவுக்கு வந்து தமிழக மக்கள் வந்து எடப்பாடி அவர் நினைத்தது போல நடந்தது. ஆனால் இந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பெரும் தலைவலி ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து யூட்டன் போட்டு எடப்பாடி அவர்களை பார்த்தீங்கன்னா பாடாப்படுத்ததா அப்படின்னு சொல்லலாம். இப்போது இன்னொரு அழுத்தம் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு தரப்பிலிருந்து வந்திருக்கிறது. அது எந்த தரப்புலன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களின் கூட்டணி தரப்பிலிருந்தே பிஜேபி தாங்க. யார் வந்து அழுத்தம் கொடுப்பா? பிஜேபி வந்து அடுத்து வந்து பெருசாக ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சதுக்கு அப்புறமே பிஜேபி வந்து இன்னும் கொஞ்சம் கண்ணில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு செயல்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலெடுத்த தகவல் சொல்கிறாங்க. இதில் ஓபிஎஸ்ஐ உடனே அழைத்து பேசினதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஓபிஎஸ்ஐ கேட்டால் என்ன சொல்றாருன்னா, மரியாதை நிமித்தமாக நான் பார்த்தேன்றார். இவர் மாமன் மச்சான் போல தெரிகிறது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா விருந்துக்கு போயிட்டு வருவார்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட அரசின் தலைவரான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களையும் பார்த்தீங்கன்னா பார்க்கில் போய் யதார்த்தமாக நானும் இந்த பக்கம் ஓரமாக வாக்கிங் போயிட்டு இருந்தேன், அந்த பக்கம் வாக்கிங் போயிட்டு இருந்தேன், அங்கேருந்து ஒரு ஹாய் இங்கேருந்து ஹாய், நாங்கள் யதார்த்தமாக தான் சந்திச்சோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னால் எங்கே போனார்னே தெரில. அவர் முதல்வர் காலத்துல இருந்தும் சரி இப்போ வரைக்கும் சரி அந்த மிச்சரையும் வேற மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த மிச்சர்லாம் ஓரமாக வச்சிட்டார் போல தெரிகிறது. மக்களும் அதை மறந்துட்டாங்க. மரியாதை நிமித்தமாக சந்திச்சேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அமித்ஷா அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை வரவழைத்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போல நீங்கள் நடந்துக்கூடாது, கண்டிப்பாக வந்து பிஜேபி ஒரு முக்கியமான தொகுதிகளை, அதாவது நீங்கள் விரும்பும் தொகுதிகள் எல்லாம் கண்டிப்பாக நம்ம பக்கம் தான் வரப்போகுது, உங்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுக்க போகிறோம், நீங்கள் கவலையே பட வேண்டாம், கண்டிப்பாக வந்து அது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உத்தரவாதம் கொடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்கிறது. இந்த தகவல்லாம் வந்து வெளியில் இப்போ கசி விட மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் வந்து EPS மேலே எந்த அளவுக்கு கொலவெறியில் இருக்கார் அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரியும். ஒரே ஒரு விஷயம்தான், தமிழக மக்கள் மேலே யாரும் அக்கறை கிடையாது, சட்ட ஒழுங்கு மேலே யாருக்கும் அக்கறை கிடையாது. இப்போ வந்து ஏடிஎம்கேலே வந்து அதாவது ஜெயலலிதா அவர்களை வந்து உச்சக்கட்ட கோபுரத்தில் வச்சு கொண்டாடினவரும் கும்பிட்டவரும் தான் ஓபிஎஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா திராவிட கழக தலைவரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை வந்து சந்திச்சுலாம் வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து EPS அவர்களை பழிவாங்கும் விதம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். நாளை எடப்பாடி அவர்கள் வந்து ஏண்டா பிஜேபியை கூட்டணி வச்சோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார் அப்படின்ற நிலைமை தான் தற்போது நடக்கிறது. இதில் என்ன பண்ணியிருக்காங்க பிஜேபி அப்படின்னா, OPS அவர்களிடம் பேசிவிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து சில விஷயங்கள் கசிந்திருக்கிறது. அதாவது 50 தொகுதிகளை கேட்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து 2024 சட்டமன்ற தொகுதிகளில் பிஜேபி எந்தெந்த இடங்கள்லாம் அதிக வாக்குகளை பெற்றதோ அந்த வாக்குகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த 50 தொகுதிகளை தயார் செய்து வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து OPS சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து ஹாப்பியா வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்பார், அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் பிஜேபி வந்து அதாவது தென் மாவட்டங்களில் 58 தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா 15 தொகுதிகளில் குறி வச்சிருக்கிறாங்க பிஜேபி அப்படின்ற தகவலும் வெளியாக இருக்கிறது. அதில் ஓபிஎஸ்க்கு அவர் நினைச்ச இடம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கப்புறம் வந்து அவருக்கு சிறப்பான ஒரு பொறுப்பு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து 15 தொகுதிகள் வந்து தென் மாவட்டங்கள் அப்படின்னா ஏடிஎம்கே என்ன யோசிக்கும்? இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்களுக்கு வந்து இன்னொரு செக்கும் பிஜேபி வைத்திருக்கிறதுனே சொல்லலாம். அதாவது தென் மாவட்டங்களில் 18 தொகுதிகளில் மட்டும்தான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த 18 தொகுதிகளுக்குமே பார்த்தீங்கன்னா முக்கியமான எம்எல்ஏக்கள் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க பிஜேபி வந்து தொகுதிகளை வந்து பங்கீடு செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஏடிஎம்கே உள்ள திரும்பவும் சலசலப்பு ஏற்படும், அங்கே உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் வந்து பிஜேபி கண்டுக்கவே கண்டுக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கோட்டையை குறிவைத்து அது மீறி உச்சாணி கொம்பில் உட்காருவதற்கு பல பிளான் போட்டு கொண்டு இருக்கிறது. எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சராக தான் இருக்கணும், இருந்துட்டு போங்க. அதாவது யார் முடிவு பண்றா, இருந்துட்டு போங்க. அதாவது இருந்துட்டு போங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க மக்களே. ஏன்னா முதல்வர் அப்படின்னா அவர் தான் முதல்வர் வேட்பாளர். அவர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் கூட்டணி கட்சியை முடிவு பண்ண வேண்டும். முதல்வர் வேட்பாளருக்கும் எடப்பாடி அவர்கள் தான் பிஜேபி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். ஆனால் அமித்ஷா அவர்களை போய் ஒரு சந்திச்சுட்டு வராரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு 50 தொகுதிகளை அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டியான தொகுதிகளையும் இவருக்கு சாதகமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அதாவது OPS group, TTV Dhinakaran group. TTV Dhinakaran என்ன முடிவு பண்றாருன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இவங்களுக்கு எல்லாம் எந்தெந்த தொகுதியில் அவர்கள் கேட்கிறார்களோ இவங்களை சார்ந்தவர்களுக்கெல்லாம் என்னென்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்வதற்கு பிஜேபி தயாராக இருக்கிறது அப்படின்றதுதான் தற்போத தகவல். இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் அவர்களுக்கு செங்கோட்டையன் பிரச்சனை போய் இப்போ செங்கோட்டை பிரச்சனை வரைக்குமே பிரச்சனையாக இருக்கிறது, தலைவலியாக இருக்க போகிறது. இதை எடப்பாடியார் அவர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறாரு. அதில் வந்து எடப்பாடியார் அவர்கள் அடுத்து என்ன முடிவு பண்ண போறாரு, அவர் மூவெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, எல்லாரும் சொன்னது போல, அதாவது ஒட்டுமொத்த அதிமுக பிரமுகர்களும் அதிமுக நிர்வாகிகளும் முக்கியமாக ஆரம்ப கட்டத்தில் சொன்னாங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதை தற்போது உணர்கிறாரா அப்படின்றதையும் பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ஏடிஎம்கேவோட அடுத்த நகர்வு பார்த்தீங்கன்னா, பிஜேபி 50 தொகுதிகள் கேட்டாலுமே இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி வந்ததுன்னா அவங்களுக்கு எத்தனை தொகுதி கொடுப்பாங்க, பிரேமலதா வந்தால் எத்தனை தொகுதி கொடுப்பாங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிக தொகுதிகள் தான் கேட்கறதுக்கு இந்த நேரங்களில் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டா ஏடிஎம்கேக்கு ரொம்ப பிரச்சனை ஆகிடும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், பாமக வந்து பிஜேபி கூட போய் கூட்டணி வைக்குதா, ஏடிஎம்கே கூட போய் கூட்டணி வைக்குதா அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. பிரேமலதாவும் அதே பிரச்சனை தான். அப்போது ஏடிஎம்கே கூட கூட்டணி இவங்க ரெண்டு பேரும் வச்சுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி வச்சதுக்கப்புறம் பிஜேபி இவங்க உள்ள இழுத்தாலும் பிரச்சனை. இப்போ வந்து பிஜேபி கூட இந்த ரெண்டு கட்சியும் போனாலுமே எடப்பாடியாருக்கு பிரச்சனை. அந்த அளவுக்கு எடப்பாடியார் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த செங்கோட்டையன் பிரச்சனை கூட பரவாயில்லன்றது மாதிரி தெரியும். ஆனால் பிஜேபியோட பிரச்சனை பெரும் தலைவலியாக எடப்பாடி அவர்களுக்கு அமையப் போகிறது. எடப்பாடி அவர்கள் என்ன முடிவெடுக்க போறார் அப்படின்றதையும் நாம பொறுத்து தான் பார்க்கணும். ஒட்டுமொத்த மக்களுமே வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த டிஎம்கே வந்து ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக ஒரு தமிழனா இருந்து கண்டிப்பாக வர வேண்டும், அதுல விஜயும் இணைந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவங்கலாம் இப்போ எடப்பாடி அவர்களே சிக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா மக்கள் என்ன நிலைக்கு போவாங்க அப்படின்றதையும் நாம யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். இதுல முக்கிய அரசியல் பிரமுகர்களும் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடி அவர்களுக்கு பிஜேபி அழுத்தம் கொடுத்து கொண்டே வந்தால் ஒரு கட்டத்துக்கு மேல பொங்கி எழுந்து கூட்டணி பிஜேபியோட இல்லைன்னு அறிவித்து விட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற, அதாவது பாமகவையும் பிரேமலதா அவர்கள் தேமுதிகவும் தக்க வைத்துக் கொள்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை கண்டிப்பாக எடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திற்கு போன பின்பு தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. பிஜேபி அவங்க தான் கொள்கை எதிரினே சொல்லிட்டாங்க, அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஏடிஎம்கேல இருக்கும் சில நபர்கள்லாம், அதாவது செங்கோட்டையனை சார்ந்தவர்கள்லாம் அவர் இழுத்து கொண்டு போனாலுமே பிஜேபியை கடைசி நேரத்தில் கழட்டி விடுவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அந்த ஒரு நிலைமை வந்தால் தமிழகத்திற்கு விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். என்னதான் நடந்தாலுமே மேலிடம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவின் கோட்டை மேல் ஏறி உட்காருவதற்கு தயாராக இருக்கிறது. இதை எடப்பாடியார் அவர்களிருந்து அவர் பார்வையை வந்து முன்னோக்கி வைத்து, அதாவது முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை, சில நகர்வுகளை அவர் தற்போதே செய்துவிட்டால் கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு ஒரு வெளிச்சம் பிறக்கும் இந்த 2026 தேர்தல் அப்படின்றத நாம் நம்புவோம். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.